மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியானதில் இருந்தே அதிக இடங்களை கைப்பற்றிய திமுகவை விட அண்ணாமலையை நோக்கிதான் அதிகப்படியான டாக்குகள் வலம் வருகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
கடந்த 2 நாட்களுக்கு மேலாக திமுகவை சேர்ந்த தொண்டர்களும் சரி, அதிமுகவை சேர்ந்த பெரிய தலைக்கட்டுகளும் சரி, அண்ணாமலையை அடியோ அடி என்று சமூக வலைதளங்களிலும் பொதுவெளியிலும் பொளக்கின்றனர். இது போதாதென்று தற்போது பாஜகவை சேர்ந்தவர்களே இப்போது அண்ணாமலைக்கு எதிராக ஆப்பு வைக்க தொடங்கிவிட்டதாக தகவல் பரவி வருகிறது. அதற்கு காரணம் அண்ணாமலையின் அதிரடியான விமர்சனங்களும் அவசர முடிவுகளும் தான். இன்று அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani குறித்த கருத்து ஒன்றை annamalai அதிரடியாக தெரிவித்திருந்தார். அதற்கு அதிமுக சார்பில் அறிக்கைகளும் ஆட்சேபனைகளும் வெளியாகி வரும் நிலையில் தன் பங்கிற்கு tamilisai soundararajan அண்ணாமலைக்கு எதிராக திரும்பிவிட்டார். இன்று செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் பாஜக மாநில தலைவர் tamilisai, பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கலாம் என வேலுமணி கருத்து உண்மையே. கூட்டணி என்பது அரசியல் வியூகம். 2026 தேர்தல் குறித்து முடிவு செய்ய நிறைய கால அவகாசம் உள்ளது என தெரிவிக்கவே குறுக்கிட்ட செய்தியாளர் annamalai இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார் என பட்டென்று கேட்க, அது அண்ணாமலையின் தனிப்பட்ட கருத்து என ஒரே கட்சியைச் சேர்ந்த அண்ணாமலைக்கு எதிராக பிளேட்டை திருப்பினார். இதன் மூலம் தற்போதைய பாஜக மாநில தலைவர் annamalai மீது முன்னாள் பாஜக மாநில தலைவர் tamilisai அதிருப்தியில் இருப்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் தமிழிசையை தவிர பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பலரும் அண்ணாமலைக்கு எதிராக இருப்பதாக தகவல் அடுத்தடுத்து வெளிவருகிறது. இதற்கு காரணம் பாஜகவில் சீனியர் நிர்வாகிகள் இருக்கும்போது annamalai யாரையும் கண்டுகொள்ளாமல் தானாகவே தனிப்பட்ட முடிவுகளை எடுத்ததே என்று கூறப்படுகிறது. மேலும் தாம்பரத்தில் சிக்கிய 4 கோடி பணம் நயினார் நாகேந்திரன் பணம்தான் என்றும் அதை போலீசில் போட்டுக் கொடுத்தது அண்ணாமலைதான் என்றும் தகவல் பரவி வருகிறது. இதனால் நயினாரும் annamalai மீது கோபத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக நிர்வாகிகளை annamalai அடுத்தடுத்து பகைத்துக் கொள்வதால் உட்கட்சி பூசல் ஆரம்பமாகிவிட்டது. மேலும் annamalai மீது அடுக்கடுக்கான புகார்களை பாஜக டெல்லி தலைமைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். விரைவில் annamalai தமிழக பாஜக தலைவர் பதவியில் இருந்து மாற்றப்படுவார் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.